நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம எழில் இருக்கார்ல, எழில் வந்து நம்ம சுடருக்கு முத்தம் கொடுக்குறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது லிப் டு லிப் வந்து கிஸ் அடிக்கிறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயும் அந்த வீட்டுக்கு விருந்தாடிய கெஸ்ட்டாக வந்திருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேர் மூர்த்தி அதுக்கடுத்து மல்லி இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த லேகியம் வந்து கலக்கி கொடுக்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த லேகியத்தை வந்து எப்படியாவது கலக்கி நம்ம வந்து எழில்கிட்ட கொடுத்துட்டோம்னா எழில் அதுக்கடுத்து வந்து சுடர் பின்னாடி அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வந்து சொன்னல, மனோ வந்து அந்த லேகியத்தை கண்டிப்பாக நான் தான் கொடுக்க போகிறேன், சுடர் இருக்க வேண்டிய இடத்துல நான் தான் இருக்க போகிறேன், எப்படியாவது எழிலுக்கு வந்து மனைவியை நான் தான் வரப்போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம மூர்த்தியும் நம்ம மல்லி இருக்காங்கள்ல, அவங்க ரெண்டு பேரும் வந்து சுடரை கூப்பிடுறாங்க. சுடர் இந்த அந்த பாலை கொண்டு போய் இவங்ககிட்ட கொடு, அதாவது எழில்கிட்ட கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவங்க வந்து யோசிக்காங்க, இல்லை வேண்டாம், நான் கொடுத்தா வந்து அவர் வாங்குவாரா என்னன்னு தெரில, ஆல்ரெடி வந்து என்னை வந்து நீ ஒய்ஃபே கிடையாது, என்னோடய ரூமுக்குலாம் வரக்கூடாது அப்படி இப்படின்னு எனக்கு கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு, நான் கொண்டு போய் பால் கொடுத்தா பிறகு என்னை திட்டுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா இப்படி விவரம் தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்க, ஃபஸ்ட்டு வந்து கோவத்தில் வந்து அவன் அப்படி தான் பேசுவான், ஆனால் போக போக வந்து அதுவே பழகிரும். இப்போ அவன் பேசலைன்னு சொல்லிட்டு நீயே ஒதுங்கி இருந்தா கடைசியில் யார் தான் பேசுகிறது, யார் தான் பிறகு பழகுறது, நீ தான் போய் பேசணும், நீ பண்ணது தப்பு தானே, இருந்தாலும் உன்னோட தப்பை வந்து திருத்திக்கிறதுக்காக வந்து இது ஒரு பிராயச்சித்தமாக வந்து நீ அவங்க கூட சேர்ந்து பழகு, அதுக்கடுத்து வந்து அவன் அதுக்கடுத்து உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி பழக ஆரம்பிச்சிருவார் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி ஏதோ சொல்கிறீங்க, நான் கொண்டு போய் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடர் வந்து அந்த இடத்துல இருந்து பாலை வாங்கிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. போகிற வழியில் வந்து மனோ வந்து வழியை மறிக்கிறாங்க. ஏ சுடர் நில்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, எழில் தான் உன்னைய பார்க்கவே விருப்பப்படலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்ல, அவனுக்கு எதுக்கு இப்போ தேவையெல்லாம் போய் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் ஒன்றும் வேணும்னே இதெல்லாம் பண்ணலை, இது வந்து மல்லி ஆண்டி தான் கொடுக்க சொன்னாங்க, இந்த பாலை வந்து எழில் கொடுங்கன்னு சொன்னாங்க, அதனால தான் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நீ ஒன்றும் கவலைப்படாத, எழில்கிட்ட நான் போய் கொடுத்துக்கிறேன், நீ போய் உன்னோட ரூமுக்கு போ அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்களும் சரி இதான் நல்லது, இது நம்மளாக போய் கொடுத்தாலும் சார் வந்து திட்டுவார், இவங்ககிட்டே கொடுத்து விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பால் அவங்ககிட்ட கொடுத்துட்றாங்க. போய் வந்து நம்ம மனோ வந்து எழில்கிட்ட பால் கொடுக்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன மனோ நீ பால் கொண்டு வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே, நீ டயர்டாக இருப்பேல, கொஞ்சம் அந்த பாலையாவது குடி, சரியாக சாப்பிடவும் இல்லை பகலில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த பாலை வந்து குடிச்சிடுறாங்க. குடிச்சிட்டு சரி என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு வெளியில் நின்று பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மனோவும் செல்வியும் வந்து பாலை குடித்த பிறகு நம்ம எழிலோட ரியாக்ஷனை பார்க்கறதுக்காக வெளியில் இருக்காங்க. எழில் வந்து ஒரு மாதிரி இந்த போதையை போட்டால் ஒரு மாதிரி லம்பிக்கிட்டே இருப்பாங்கள்ல, அது மாதிரி வந்து அதை குடித்த பிறகு ஒரு மாதிரி லம்ப ஆரம்பிச்சிடுறாரு. எழில் வந்து கரெக்டாக வந்து இப்போ தான் அந்த விஷயத்துக்கு வரான், நம்ம வந்து உள்ளே போனால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க உள்ளே போக பார்க்குறாங்க. அதுக்குள்ளே பார்த்தா நம்ம எழில் விறுவிறுன்னு வந்து டக்குன்னு கதவை அடைச்சிட்டாரு. பார்த்தா உள்ளே வந்து நம்ம சுடர் இருக்காங்க. அதை வந்து செல்வி வந்து சொல்கிறாங்க, அம்மா அம்மா உள்ளதாம்மா சுடர் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடி சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம்மா உள்ளே தான் சுடர் இருக்காரு, எழில் ஐயா விட இப்படி இருக்காரே, உள்ளே என்ன நடக்குமோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னடி இப்போ சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் கதவை தட்டவா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு வெளியிலேயே நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உள்ளே பார்த்தா நம்ம எழில் வந்து ரகலை ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது நம்ம சுடர் இருக்காங்களா, சுடருக்கு பின்னாடியே போகிறது, பின்ன சுடர் எங்கே போனாலும் விரட்டி விரட்டி போகிறாரு. சார் பக்கத்தில் வராதிங்க, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சுடர் சொல்கிறாங்க. உடனே கொஞ்சம் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இந்த டிஸ்டன்ஸ் போதுமா சுடர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. எல்லாம் வந்து அந்த லேகியம் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. கடைசி நேரத்தில் பார்த்தா பக்கத்தில் போய் நம்ம சுடர் லிப்லேயே வந்து ஒரு கிஸ் அடிக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட் வந்து முடிச்சிடுறாங்க.